இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து அதே புத்தகம் தான் எனது இந்தியா, எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ஒரு மாதமாக வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சாப்டரை பற்றி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வந்து வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக இருக்குது. நம்ம ஸ்கூலில் படித்ததெல்லாம் வந்து வெறும் அஞ்சு அல்லது பத்து பர்சன்டேஜ் வந்து வரலாறுகளாக தான் இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க இந்தியா வந்து கவர் பண்ணி வரலாறுகள் மொத்தமாக அடங்கின புத்தகமாக இருக்குது. இந்த புத்தகம் வந்து அந்த புத்தகத்தை வந்து ஐஏஎஸ் பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த வரலாறுகள் நிறைந்த புத்தகம். எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த புத்தகத்துக்காக வந்து நிறைய பயணம் பண்ணியிருக்காங்க. நிறைய புத்தகங்களை வந்து படிச்சிருக்காங்க. நிறைய வரலாற்று நிகழ்வுகள் நடந்த நடந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்த பற்றி நிறைய விஷயங்களுமே வந்து இதில் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம முழுக்க முழுக்க இந்த புத்தகத்தில் வந்து ஒரு ஒரு சாப்டராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போகிறது வந்து பிண்டாரிகளின் கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்களோட வரலாறு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பிண்டாரிகள் அப்படின்ற ஒரு வரலாறு தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பிண்டாரிகள் யார் அப்படின்னா வந்து பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வந்து இந்த பிண்டாரிகள் அப்படின்றவங்க வந்து கூலிப்படைகளாக வந்து வேலை செஞ்சுருக்காங்க. இந்த பிண்டாரிகள் அந்த மக்கள் படையில் வந்து கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் மக்கள் வந்து இருந்திருக்காங்க. இந்த பிண்டாரிகள் அப்படின்றவங்களுக்கு வந்து என்ன தொழில் அப்படின்னா வந்து முழுக்க முழுக்க வந்து கூலிப்படைகளாகவும் கொள்ளையடிக்கிறது தான் வந்து முக்கா முழுக்க முழுக்க தொழிலாக வந்து இருந்திருக்கு. எல்லா ஊருக்கும் போய் கொள்ளையடிச்சிட்டு பங்கு போட்டுப்பாங்களாம். அவங்க தான் வந்து இந்த பிண்டாரிகளாம். இவங்களோட ஆடிக்க ஆதிக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அது எப்போ அப்படின்னா வந்து முகலாய பேரரசுலாம் வந்து ரொம்ப ரொம்ப வலிமை இழக்க ஆரம்பித்து அந்த மன்னர்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறந்து போய் அந்த முகலாய பேரரசு வந்து மொத்தமாக அழிய ஆரம்பிக்கிறப்ப அந்த பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து மராட்டிய மன்னர்கள் வந்து மராட்டிய ஆட்சி வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த மராட்டிய ஆட்சி வந்தோடனே வந்து இந்த பிண்டாரிகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் கிடச்சிருக்கு. அந்த மராட்டிய மன்னர்களே வந்து இந்த பிண்டாரிகளுக்கு வந்து நிலமும் தானியமும் கொடுத்து வந்து வளர்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்தெல்லாம் அதனால வந்து பிண்டாரிகளோட ஆதிக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. இன்னொன்று வந்து அவங்க வந்து ரொம்ப சவரமே செய்யாமல் வந்து தாடி வளர்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். மூஞ்சியே வந்து ரொம்ப விகாரமாக இருக்குமோ. அதை பார்த்தே வந்து மக்கள் ரொம்ப ரொம்ப பயந்தாங்களாம். எந்த ஈவு இறக்கமும் இல்லாமல் வந்து எடுத்தவொடனே போய் மக்களை தாக்குவாங்களாம். அவங்களோட ஆயுதம் வந்து ஒரு பெரிய ஈட்டி இருக்குமா, அதை வச்சு மக்களை தாக்கி எல்லாத்தையுமே வந்து கொள்ளடிப்பாங்களாம். அதையுமே வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, ஒரு ஊரில் ஏதோ இல்லாத ஏதாச்சும் ஒரு நாட்டில் வந்து மராட்டிய மன்னர்கள் வந்து போய் அந்த போர் புரிஞ்சு அங்கே வந்து வின் பண்ணிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த பிண்டாரிகளை அமுச்சு விட்டுட்டு போய் நீங்கள் எல்லாத்தையும் கொள்ளடிச்சுக்கோங்க, நம்ம வந்து அவங்கள வந்து வென்றுட்டோம், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சொன்னோன்னே இந்த பிண்டாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா போய் அந்த எந்த ஊர் வந்து தோற்று போச்சோ அந்த மராட்டிய மன்னர்கள்ட்ட அந்த ஊருக்குள்ளே போய் எல்லாத்தையும் கொள்ளடிச்சிட்டு எல்லா நகைகளையும் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த ஊரில் உள்ள எல்லா கூரைங்களுக்கெல்லாம் வந்து தீ வச்சுட்டு அங்கே உள்ள யார் யாரெல்லாம் மக்கள் இருக்காங்களோ அவங்களே வந்து கொன்னுட்டு முடிஞ்ச அளவு வந்து எல்லாத்தையுமே திருடிட்டு வந்துருவாங்களாம். ஏன்னா அடுத்து மறுபடியும் இந்த ஊர் வந்து நமக்கு எதிராக மராட்டிய மன்னர்களுக்கு வந்து எதிராக வந்துடக்கூடாது, ஒரு பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ கழிச்சு மறுபடியும் வந்து அந்த பழி தீர்த்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சூறையாடிட்டே வந்துருவாங்களாம். அப்படி எடுக்கிறத வந்து அவங்களுக்குள்ளே பிரிச்சுப்பாங்களாம். இதுக்காக வந்து மராட்டிய மன்னர்கள் மராட்டிய ஆளுநர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பிண்டாரிகளுக்கு வந்து நிலமும் தானியமும் வந்து மானியமும் வழங்குவாங்களாம்.
இந்த பிண்டாரிகள் எப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வந்து கொள்ளையடிக்க மாட்டாங்களாம். எப்போல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வறுமையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப வறட்சியாக இருக்கும், அப்போ தான் வந்து கொள்ளையடிப்பாங்களாம். மழை காலத்துலலாம் வந்து கொள்ளையடிக்க மாட்டாங்களாம். கொள்ளையடிச்சதை வந்து தானே தானாக அழகாக வந்து பிரிச்சுக்கிட்டு எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் அமைதியாக வந்து மழை காலத்தில் வந்து ஒதுங்கிடுவாங்களாம். அதில் வந்து அறுவடை வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த அறுவடை முடிஞ்சவொடனே வந்து அதை இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கேட்டு வச்சுட்டு டக்குன்னு போய் வந்து கொள்ளையடிச்சிருவாங்களாம். கொள்ளையடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிண்டாரிகள் என்ன பண்ணுவாங்களாம் வந்து அந்த ஜோசியரோ இல்லை அந்த மாதிரி ஆளுங்கட்டெலாம் வந்து உட்காந்து ஜோதிடம்லாம் கேட்பாங்களாம். நம்ம இந்த டயத்தில் போகலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாமே வந்து கேட்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து கொள்ளை அடிப்பாங்களாம். அது மாதிரி வந்து கூலிப்படைகளாகவுமே வந்து வேலை பார்த்துருக்காங்க. இன்னொன்று என்னென்னா வந்து இவங்க போகிறப்ப அந்த கொள்ளை அடிக்கிறாங்களா அதில் வந்து பெரிய நகைகளோ பெரிய வைரங்களோ கிடச்சிட்டா அதை வந்து மராட்டிய ஆளுநர்களும் மன்னர்களும் வந்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கிடுவாங்களாம். அதையுமே வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து அந்த முகலாய பேரரசு வந்து கம்மியாகும் போது மராட்டிய ஆட்சி வந்து அதிகமாகும் போது தான் வந்து இவங்களோட ஆட்டம் வந்து ரொம்ப ரொம்ப ஓவராக இருந்திருக்கு. இவங்களை பார்த்து நிறைய கிராமங்கள் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று வந்து மராட்டிய மன்னர்கள் போர் செய்கிறதுக்கு முன்னாடி இவங்களை அமுச்சு விட்டுட்டு அந்த ஊரே சூறையாடிருங்க, அப்போ தான் வந்து உங்களை பார்த்து அவங்க பயந்துருவாங்க, அப்புறம் நாங்கள் போய் ஈஸியாக போர் பண்ணிடுறோம்னு சொல்லி அவங்கள வந்து இந்த மாதிரிலாம் வந்து வேலையவே அழிச்சு அம் அமுச்சு விட்ருக்காங்க. ஒரு ஒரு ஊரை வந்து சூற சூறையாடணும் அப்படின்னா. இதையும் தாண்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இந்த பிண்டாரிகளை வந்து இவங்க தலையில் வந்து ஒரு தலை கர்ச்சிப் மாதிரி கட்டியிருப்பாங்களாம். தாடியை வந்து சவரம் பண்ண மாட்டாங்களாம். அதனால் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்காங்களாம் இருப்பாங்களாம். இவங்களாம் வந்து மொத்தமாக வந்து ஒரு ஊரில் இறங்கி போயிட்டாலே வந்து எல்லாமே பயந்துருவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து அந்த பிண்டாரிகளோட ஆதிக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, அதிகமாக இருந்திருக்கு. இவங்களாம் இதெல்லாம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து நடந்திருக்கு. இந்த பிண்டாரிகள் ஸோ இவங்கள்ட்ட வந்து யார் யாரெல்லாம் கூட சேர்ந்துப்பாங்க அப்படின்னா வந்து இவங்க வந்து பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் மக்கள் கிட்ட இருந்திருக்காங்க. இவங்கள வந்து இவங்களோட முக்கியமான தொழிலே வந்து அந்த கூலிப்படையும் கொள்ளையடிக்கிறதும் அப்படின்னு. பட் இவங்களோட கூட்டத்தில் வந்து யார் யாரெல்லாம் சேருவாங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து கடன் வாங்கிட்டு கடனை கட்ட முடியாமல் இருக்காங்களோ அவங்களாம் வந்து இவங்க கூட்டத்தில் சேர்ந்துருப்பாங்களாம். அப்புறம் யாரெல்லாம் வந்து சமூகத்தால் ஒதுக்கப்பட்டாங்களோ அவங்களாம் வந்து இந்த கூட்டத்தில் சேர்ந்துருவாங்களாம். யாரெல்லாம் வந்து குற்றம் பண்ணிட்டு போலீஸால் தேடப்படுறாங்களோ அவங்களும் வந்து இந்த பிண்டாரிகள் குரூப்பில் வந்து சேர்ந்துருவாங்களாம். ஸோ இந்த மாதிரி வந்து கூட்டம் பெருசாகி பெருசாக ஏகப்பட்டது பண்ணியிருக்காங்களாம். இன்னொன்று வந்து இந்த பிண்டாரிகள் வந்து யாருக்குமே உண்மையாக இருக்க மாட்டாங்களாம். ஸோ அதனால வந்து மராட்டிய மன்னர்கள் ஆளுநர்களே வந்து இவங்களை வந்து ஒரு எப்போவுமே வந்து ஒரு சந்தேக பார்வையில் தான் வந்து வச்சுருப்பாங்களாம். ஏன்னா இவங்க யாருக்குமே உண்மையாக இருக்க மாட்டாங்க, நம்மளே வந்து அழிச்சாலும் அழிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து அவங்கள வந்து சந்தேக பார்வையில் தான் வச்சுருப்பாங்களாம். இன்னொன்று வந்து இப்போ அந்த பிண்டாரிகள் வந்து யார் எங்கே ஏதாச்சும் ஊரில் போய் கொள்ளடிச்சிட்டு வந்தால் அங்கே உள்ள பெண்கள்லாம் போய் பிடிச்சி வன்புணர்ச்சி வந்து பண்ணிடுவாங்களாம். அங்கே உள்ள வலிமையான ஆண்களை வந்து இவங்க கூட கூட்டிகிட்டு வந்து அடிமையாகவும் வச்சுப்பாங்களாம். இந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. பிரிட்டிஷால் வந்து இவங்களை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியலையாம். ஸோ அதுக்கப்புறம் எப்படி பிரிட்டிஷ் வந்து இவங்களை கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்றத வந்து ரெண்டு சாப்டராக சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சாப்டரில் வந்து நான் பிண்டாரிகள் பற்றி உள்ளதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் அடுத்த சாப்டரில் வந்து நம்ம அதை எப்படி பிரிட்டிஷ் வந்து கண்ட்ரோல் பண்ணுச்சு அப்படின்றத வந்து நம்ம சொல்லலாம். சின்ன சின்ன விஷயம் நான் படிச்சே காமிச்சிடுறேன். பிண்டாரிகளின் கொள்ளை. கூலிப்படைகளை வைத்து கொள்ளையடிப்பதும் கொலை செய்வதும் வரலாறு நெடுக உண்டு. பதினெட்டாம் நூற்றாண்டில் வலிமை மிக்க கூலிப்படையாக ஒரு இனமே செயல்பட்டு வந்தது. அவர்களை பிண்டாரிகள் என்று அழைத்தனர். இருபதாயிரம் பேருக்கு அதிகமாக பிண்டாரிகள் இருந்தனர். அப்போது மத்திய இந்தியாவை தங்கள் வசமாக்கி வைத்திருந்தனர். இவர்களை கட்டுப்பாட்டுக்குள் அடங்காத கொள்ளை கூட்டம் என்று பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
இவர்களை கட்டுப்பாட்டுக்குள் அடங்காத கொள்ளை கூட்டம் என்று பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். முகலாய பேரரசின் ஆட்சி நிலைகுலைய ஆரம்பித்தவுடன் வட இந்தியாவில் நிறைய குட்டி ராஜ்யங்கள் தலை தூக்க ஆரம்பித்தன. மராட்டிய ஆட்சியாளர்களான சிந்தியா மற்றும் ஹோல்கர் ஆகியோரின் பாதுகாப்பு பிண்டாரிக்கு கிடைத்த காரணத்தால் அவர்கள் வெல்ல முடியாத பெரும் சக்தியாக வளர்ந்து நின்றனர். ஸோ அந்த மராட்டிய ஆட்சியாளர்கள் அந்த சிந்தியா, ஹோல்கர் அவங்களோட பாதுகாப்பு கிடைச்சனால தான் இவங்களோட ஆதிக்கம் வந்து பெருசாச்சு அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து இருபதாயிரம் பேத்துக்கு மேலே அந்த பிண்டாரியர் அந்த கும்பலில் வந்து இருந்திருக்காங்க. வெல்ல முடியாத பெரும் சக்தியாக வளர்ந்து நின்றனர். நர்மதை பள்ளத்தாக்கில் இருந்து கொண்டு கிழக்கே ஒரிசாவின் கட்டாக், மேற்கே சூரத், தெற்கே ஆந்திர மாநிலத்தின் குண்டூர் மற்றும் கஞ்சம் ஆகியவற்றின் இடைப்பட்ட பகுதிகளில் கொள்ளையடித்து வந்தனர்னு சொல்லிட்டு இந்த பகுதிகளெல்லாம் வந்து இவங்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. பிண்டாரிகள் வந்து தனக்குன்னு ஒரு தலைவன், தனக்குன்னு அரசு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து பெருசாக வந்து அமைச்சுக்கிட்டது இல்லையா நமக்குன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் மராத்திய அரசர்கள் அவங்களோட உதவியில தான் வந்து இருந்திருக்காங்க. அப்படி இருந்தாலும் வந்து அவங்களோட தலைவனை வந்து சர்தார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்களாம். இன்னொன்று வந்து இந்த பிண்டாரிகள் அப்படின்றவங்க அது அப்படின்றதுக்கு வந்து எப்படி வந்து பேர் வந்திருக்கும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க. நான் அதையுமே வந்து சொல்லிடுறேன். பிண்டாரிகள் தமக்கென தனியே அரசு எதுவும் அமைக்கவில்லை. ஆனால் கூட்டமாக சேர்ந்து தாக்கி கொள்ளையிட்டு அதை வைத்து வாழ்வதுதான் அவர்களின் தொழில். பிண்டாரியர் என்ற பெயர் வ வருவதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்படுகின்றன. சோளத்திலிருந்து வடித்து எடுக்கப்படும் மதுவின் பெயர் பிந்தா. ஆகவே அதை குடித்தவர்கள் பிந்தாரியர் என்று இர்வின் கூறுகிறார். பந்தார் என்ற இடம் ஃபர்ஹான்பூருக்கு அருகில் உள்ளது. அங்கே இருந்து வந்தவர்கள் என்பதால் அவர்கள் பிண்டாரிகள் என்று அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. சரித்திர ஆசிரியர் சிவனடி பிண்டாரியர்கள் பற்றிய தனது கட்டுரை ஒன்றில் பல முக்கிய தகவல்களை குறிப்பிட்டிருக்கிறார். அவரது கட்டுரையில் அவுரங்கசீப்பின் ஆட்சிக்கு பிறகே பிண்டாரிகள் ஒன்று திரண்டு பெரும் கொள்ளை கூட்டமாக மாறினர். இவர்களின் மூதாதையர்கள் தக்காணத்தில் உள்ள பிஜப்பூரை சேர்ந்தவர்கள் என்றும் சொல்கிறார். அவர்கள் பட்டானிய வம்சாவளியில் வந்தவர்களாக இருக்கக்கூடும். இவர்கள் முகமது கான், அகமது கான் என்ற இரண்டு ஆப்கானியர்களின் வழித்தோன்றல்கள் என்று கருதுவோரும் உண்டு. மராட்டிய ஆட்சியின் எழுச்சிக்கும் பிண்டாரிகளின் செயல்களுக்கும் இடையில் நெருக்கமான தொடர்பு இருந்திருக்கிறது. அதாவது போர்க்காலங்களில் சம்பளம் தரப்படாத துணைப்படை ஒன்று எப்போதுமே இருக்கும். இந்த படையின் வேலை இந்த போர்க்காலங்களில் வந்து சம்பளமே தராமல் வந்து ஒரு துணைப்படை வந்து மராட்டிய ஆட்சியாளர்கள் வந்து வச்சுருப்பாங்களாம். இவங்களோட வேலை என்னன்னா வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து அரசோட அனுமதியோடு போய் எல்லா ஊர்லேயும் போய் வந்து கொள்ளடிச்சிட்டு வர்றதானா. ஸோ போர் செய்கிறதுக்கு முன்னாடி இல்லை போர் செய்து முடித்தோடனே நீங்கள் போய் அந்த ஊரெல்லாம் கொள்ளடிச்சுக்கோங்கன்னு சொல்லி அரசே வந்து சொல்லுமா. சம்பளம் கொடுக்காம வந்து ஒரு படையை வந்து வச்சுருப்பாங்களாம். அவங்களுக்கு வந்து தானியமும் அரசு மானியமாக வந்து நிலமும் தானியமும் தான் கொடுப்பாங்களாம். ஸோ அந்த மராட்டிய மன்னர்கள், மராட்டிய ஆளுநர்கள் இவங்களோட உதவியோடு தான் வந்து இந்த பிண்டாரிகள் வந்து நிறைய விஷயத்தை வந்து கொள்ளடிச்சிருக்காங்க அப்படின்றதுமே சொல்கிறாங்க. பிண்டாரிகள் தனித்தனி குழுக்களாக இயங்கினர். இந்த குழுவில் கடன்காரர்கள் பிடியிலிருந்து தப்பியவர்கள். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து அந்த கடன் அந்த கடன்காரர்கள் பிடியிலிருந்து தப்பிச்சுட்டா என்னால் கடன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஓடி வர்றவங்க, குற்றங்கள் செஞ்சுட்டு ஓடி வர்றவங்க, சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவங்க எல்லாமே வந்து இந்த கும்பலில் வந்து சேர்ந்துருக்காங்க. அதையுமே வந்து சொல்கிறாங்க. ஸோ பிண்டாரிகளில் வந்து ஆம்பளைங்க எப்படி இருக்காங்களோ பெண்களுமே வந்து இருப்பாங்களோ. அவங்க வந்து ஒட்டகத்தையும் மட்ட குதிரையும் வந்து யூஸ் பண்ணாங்களாம். இவங்களுமே வந்து இரக்கமற்ற முறையில் வந்து வன்கொலை பண்ணுறதுல வந்து ரொம்ப ரொம்ப சிறந்து விளங்குனாங்கன்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர் ஜென்கின்ஸ் வந்து அவருமே சொல்கிறாராம்.
அதுவுமே வந்து பிண்டாரிகள் வந்து ஒரு இடத்துல கொள்ளையடிக்க போகிறதுக்கு முன்னாடி சாமியார்கள், ஜோதிடர்கள், அந்த வேலையாட்களாக வந்து ஒற்றர்களாக அனுப்புவாங்களாம். அந்த சாமியார்களையும் ஜோதிடர்களையும் வந்து ஒற்றர்களை அனுப்பிச்சு அந்த ஊரை பற்றி எல்லாத்தையும் பற்றி விசாரிச்சுட்டு வந்துருவாங்களாம். அவங்க வந்து எல்லா காலத்துலேயுமே கொள்ளடிக்க மாட்டாங்களாம். வறட்சியான காலத்தில் மட்டும்தான் கொள்ளடிப்பாங்களாம். மழைக்காலம் வந்துட்டா வந்து அவங்களோட கொள்ளடிச்ச பொருள்லாம் வச்சு பிரிச்சுக்கிட்டு வாழ்வ ஆரம்பிச்சிருவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அறுவடை காலங்களில் வந்து அறுவடை முடிஞ்சவொடனே வந்து போய் மறுபடியும் வந்து எல்லாத்தையுமே வந்து கொள்ளடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்றதுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து கொள்ளையடித்த பொருட்களில் வந்து சில நேரத்தில் வந்து சந்தைகளில் வந்து அவங்களே வந்து கழுதைகளை ஏற்றிட்டு கொண்டு போய் கழுதைகளை ஏற்றி அந்த கொள்ளையடித்த பொருட்கள்லாம் வந்து கொண்டு போய் அதையுமே வந்து வித் வணிகமும் செய்வாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. பிண்டாரிகளை கூலிப்படையாக வைத்திருந்தவர்கள் மராட்டிய ஆட்சியாளர் ஆட்சியாளர்களே. மராட்டிய படை ஒரு பகுதிக்குள் நுழையும் முன் பிண்டாரிகளை அவிழ்த்து விடுவார்கள். இவர்களின் மூர்க்கமான தாக்குதலால் மக்கள் பயந்து ஒடுங்கி விடுவார்கள். அதன் பிறகு தங்களுக்கு வேண்டிய பொருட்களை கொள்ளையடித்துக் கொள்ள அனுமதி தரப்படும். சில நேரங்களில் பிண்டாரிகள் கொள்ளையடித்த பொருட்களில் முக்கியமான நகைகள், வைரங்களை படைத்தலைவர்கள் பறித்துக் கொள்வதும் உண்டு. யுத்தம் இல்லாத காலத்தில் பிண்டாரிகளுக்கு தானியமும் அடிப்படை வசதிகளும் செய்து தர வேண்டியது ஆட்சியாளர்களின் கடமைன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து மராட்டிய ஆட்சியாளர்கள் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் வந்து ஊரை கொள்ளடிக்க போகும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு போய் எல்லாத்தையும் அடித்து நொறுக்குங்கன்னொடனே இவங்க போய் மக்கள்லாம் பயமுறுத்தி அடித்து நொறுக்கிட்டு அதுக்கப்புறம் மராட்டிய மன்னர்கள் ஆட்சியாளர்கள் போய் அங்கே உள்ளவங்களை வந்து போர் புரிஞ்சு வெற்றி அடைஞ்சிருவாங்களாம். ஸோ இவங்களுக்கு வந்து சம்பளம்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்களாம். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து அடிப்படை வச அடிப்படை வசதி செய்யறதுக்கும் தானியமும் கொடுக்கறது வந்து ஆட்சி அந்த அரசு அதிகாரிகளோட. ஆனால் இவங்களுக்கு வந்து சம்பளம்லாம் கொடுக்க மாட்டாங்களாம். ஆனால் இந்த பிண்டாரிகளுக்கு வந்து தானியமும் அடிப்படை வசதிகளும் செஞ்சு தரது வந்து இந்த மராத்திய ஆட்சியாளர்களோட பொறுப்பாக இருந்திருக்கு. அவங்களுமே அதை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த மராட்டிய ஆட்சியாளர்கள். ஸோ இந்த பிண்டாரிகள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா வந்து முரட்டு துணியால் ஆன உடை அணிஞ்சிருப்பாங்களாம். தலையில் வந்து அந்த கர்ச்சீஃபை வந்து கட்டிக்கிட்டு இருப்பாங்களாம். அவங்களுக்கு வந்து விருப்பமான ஆயுதம் வந்து ஈட்டியாக இருந்திருக்கு. அதை பயன்படுத்துகிறப்போ வந்து பிண்டாரிகள் மாதிரி யாராலுமே பயன்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஈட்டியை வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக பயன்படுத்துவாங்களாம். ஸோ அப்படி பயன்படுத்துகிறப்ப தான் வந்து மக்கள் வந்து பயந்து ஓடுவாங்கன்றாங்க. அந்த ஈட்டி வந்து எப்படி இருக்கும்னா வந்து பன்னெண்டு முதல் பதினெட்டு அடி கொண்ட நீளம் வந்து இருக்குமா. அதுவுமே வந்து அந்த பிண்டாரிகளோட தலைவன் சர்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். சர்தார் அவர்கிட்ட மட்டும் தான் வந்து துப்பாக்கி இருக்குமா. மீதி எல்லாத்தையுமே துப்பாக்கிலாம் இருக்காதான். எல்லாத்துட்டையுமே வந்து அந்த பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு அடி கொண்ட ஈட்டி தான் வந்து இருக்குமா. அவங்க வந்து கிளம்புறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஒரு ஆயிரம் பேர் கொண்ட கும்பல் வந்து கிளம்புமா. அதில் வந்து நானூறு பேர் வந்து குதிரையில் போவாங்களாம். மீதி நானூறு பேர் வந்து ஒட்டகத்தில் போவாங்களாம். மீதி எல்லாம் வந்து எருமை கழுதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போவாங்களாம். ஏன்னா மறுபடியும் கொள்ளையடிச்சிட்டு வரும்போது இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்காக அந்த மீதி உள்ள கும்பல்லாம் வந்து அந்த எருமை கழுதை எல்லாத்துலேயும் வச்சு கொள்ளையடிச்ச பொருள்லாம் வந்து எடுத்துகிட்டு வருமா. மீதி உள்ள நானூறு பேர் குதிரையும் நானூறு பேர் ஒட்டகமும் வந்து மறுபடியும் வந்துருவாங்களாம். ஸோ இந்த மாதிரி வந்து பொருட்கள்லாம் கொள்ளையடிச்ச பொருட்களை எடுத்துகிட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு பேர் வச்சுருப்பாங்களாம். இவங்களை வந்து படை பொறுக்கிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து இவங்க இருந்திருக்காங்க. இன்னொன்று வந்து அங்கே அழகான பெண்கள் இருந்தால் அவங்களே எடுத்து அவங்களையும் கொள்ளையடிச்சிட்டு வரப்போ அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து திருமணம் பண்ணிப்பாங்க. அங்கே வலிமையான ஆண்கள் இருந்தால் அவங்கள கூட்டிகிட்டு வந்து இவங்களோட படைகளில் வந்து அடிமையாக வச்சுருப்பாங்க அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. அதுவுமே வந்து அவங்க என்ன மாதிரி ஒரு கொடியை யூஸ் பண்ணுவாங்களா, ஒரு கொடி, அதாவது அவர்கள் கொள்ளைக்கு கிளம்பும்போது சிவப்பு வண்ணத்தில் பாம்பு உருவம் பதித்த கொடியுடன் கிளம்புவார்கள். சில குழுக்கள் பச்சை அல்லது மஞ்சள் கொடியுடன் மச்ச மஞ்சள் கொடியை பயன்படுத்துவதும் உண்டு அப்படின்றாங்க.
ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பிண்டாரி ஆண்கள் வந்து சவரம் செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து தாடி வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால தான் அவங்கள பார்த்தாவே வந்து மக்கள் வந்து ரொம்ப பயப்படுவாங்க அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்து பிண்டாரிகள் யாராச்சும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா வந்து அவங்கள வந்து உட்கார வச்சுக்கிட்டே வந்து மண்ணில் புதைச்சிருவாங்களாம். படுக்க வச்சுலாம் புதைக்க மாட்டாங்களாம், உட்கார வச்சுக்கிட்டே வந்து மண்ணில் புதைச்சிருவாங்களாம். அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கமே இருந்திருக்கு. ஸோ இந்த பிண்டாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இந்த குதிரை ஓட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த விளங்கியிருக்காங்க. ஸோ எல்லா குதிரையிலையுமே வந்து உங்களால் வந்து முப்பது கிலோமீட்டர் தான் போக முடியும்னா இவங்க வச்சிருக்க குதிரை வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வந்து போகுமா, அந்த அளவுக்கு அவங்க வந்து பழக்கி வச்சிருக்காங்களாம். அந்த அளவுக்கு வந்து குதிரையை பழக்கத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காங்க. குதிரை வந்து வேகமாக இத்தனை கிலோமீட்டர் போகிறதுக்காக வந்து போதைப் பொருள் அடங்கிய செடிகள்லாம் வந்து குதிரைக்கு கொடுத்து எவ்வளோ தூரம் ஓட்டியிருக்காங்கன்றதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. அதை நான் படிச்சே காமிச்சிடுறேன். பிண்டாரிகள் குதிரைகளை பழக்குவதில் தேர்ச்சி பெற்றவர்கள். பொதுவாக குதிரையில் ஒரு நாளில் முப்பது கிலோமீட்டர் தூரமே பயணம் செய்வார்கள். ஆனால் பிண்டாரிகள் அவசர காலங்களில் ஒரு கிலோ ஒரு நாளில் தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு கூட குதிரையில் செல்வது உண்டு. அப்படி வேகமாக செல்வதற்காக குதிரைகளுக்கு போதை தரும் செடிகளை தின்ன கொடுப்பார்கள். அதுபோல பிண்டாரிகள் படைப்பிரிவுகளை எதிர்கொண்டால் அவர்களோடு சண்டையிடுவதற்கு பதிலாக முடிஞ்ச அளவு வந்து சண்டை போடுறதை வந்து பிண்டாரிகள் வந்து தவிர்த்துப்பாங்களாம். ஸோ அந்த குதிரை முப்பது கிலோமீட்டர் தொண்ணூறு கிலோமீட்டர் போகும், போதையுள்ள செடிகளை கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாலும் முடிஞ்ச அளவு இவங்க என்ன பண்ணுவாங்களாம் வந்து சண்டையை வந்து தவிர்த்துக்க தான் பார்ப்பாங்களாம். ஏன்னா இவங்களோட நோக்கம் வந்து அவங்களோட சண்டையிறது இல்லையா, அதை வந்து ஆட்சியாளர்கள் மராட்டிய மன்னர்கள் பார்த்துப்பாங்க. நம்மளோட நோக்கம் என்னென்னா வந்து கொள்ளையடிக்கிறது தான் நோக்கமா. முடிஞ்ச அளவு சண்டை போடாமல் வந்து போய் மறைஞ்சிக்க தான் பார்ப்பாங்களாம். அந்த ஆப்போசிட் ஆளுங்க வந்து ரொம்ப ரொம்ப இவங்களோட வலிமையாக இருந்து தாக்க வரும்போது அவங்கள எதிர்க்க மாட்டாங்களாம். முடிஞ்ச அளவு வந்து ஒளிஞ்சிக்க தான் பார்ப்பாங்களாம். இவங்களோட முக்கியமான நோக்கம் வந்து கொள்ளையடிக்கிறதா தான் இருந்துச்சு அப்படின்றாங்க. பட் அதுக்கு மேலே போனால் தான் வந்து அந்த வன்புணர்ச்சி பண்ணுறது, அடிமையில கூட்டிகிட்டு வர்றது அதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து எந் எந்த தலைவனுக்குமே வந்து இவங்க வந்து விசுவாசமாக இருக்கவே மாட்டாங்களாம். அதனால் வந்து இவங்களை வளர்த்து இவங்களுக்கு வந்து அரசு அந்த தானியங்களும் அடிப்படை வசதிகளையும் செஞ்சு கொடுத்த மராட்டிய ஆட்சியாளர்களே வந்து இவங்கள்ட்ட வந்து ஒரு சந்தேக பார்வையில் தான் எப்போவுமே இவங்க வச்சுப்பாங்களாம். ஏன்னா பிண்டாரிகள் வந்து யாருக்குமே வந்து விசுவாசமாக இருக்கவே மாட்டாங்களாம். அதுமாதிரி வந்து தசரா விழா கொண்டாடுவாங்கள்ல, அந்த விழா முடிஞ்ச உடனே வந்து எல்லாமே சந்தோஷமாக கொள்ளை கிளம்புவாங்க, அந்த கொள்ளையடிக்க வந்து கிளம்புவாங்களாம். ஏன்னா தசரா விழா முடிஞ்சோடனே வந்து சாமி வந்து நமக்கு வந்து அருள் கொடுத்துருச்சு, கண்டிப்பாக இப்போ நம்ம கொள்ளையடிக்க போகலாம்னு சொல்லி அந்த தசரா விழா முடிஞ்ச உடனே வந்து கொள்ளையடிக்க கிளம்புவாங்களாம். அதுவுமே வந்து இவங்க வந்து சாமியோட ஆசி, அவங்க ஆ சாமியோட ஆசி வந்து எனக்கு கொடுத்துருச்சு, கண்டிப்பாக நம்ம போகலாம், அருள் கொடுத்துருச்சுன்னு சொல்லி அதையுமே ஒரு நம்பிக்கையாக வந்து வச்சுருக்காங்க. அதுமாதிரி இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பிண்டாரிகளில் பலர் முஸ்லீமாக இருந்தபோதும் அவர்கள் உள்ளூர் குலதெய்வங்களை வழிபடுவதில் ஈடுபாடு காட்டினர். அதிலும் கொள்ளையடிக்க போகும்போது குலதெய்வங்களுக்கு படையல் போட்டு வணங்கி செல்வது வழக்கம். ராம்ஷா என்ற ஞானியின் உருவம் பதித்த சிறிய டாலரை அவர்கள் கழுத்தில் அணிந்து கொண்டு கொள்ளையடிக்க செல்வது வழக்கம். கொள்ளையடிக்க போன இடங்களில் மக்கள் சித்திரவதை செய்வதில் பிண்டாரிகள் மிக குரூரமானவர்கள்னு சொல்லிட்டு அவங்க எப்படி வந்து மக்களை கொடுமைப்படுத்துவாங்கன்றதை வந்து இங்கே ஒரு நாலஞ்சு வரியில சொல்லியிருக்காங்க. அதை படிக்கும் போதே ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஸோ இதனால தான் அவங்கள வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாமல் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களே வந்து பயந்துருக்காங்க. ஸோ அதை நான் படிச்சே காட்டிடுறேன், அவங்க எப்படிலாம் வந்து மக்களை கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்னு.
பழுக்க காய்ச்சிய இரும்பை கொண்டு குதிகாலில் சூடு போடுவது, குதிரைக்கு வைக்கும் கொள்ளு பைக்குள் சுடுஞ்சாம்பலை கொட்டி அதை தலையில் கட்டிவிடுவது, துணிகளின் மீது எண்ணெய் ஊற்றி உயிரோடு நெருப்பு வைப்பது, கைகால்களை துண்டிப்பது, இடுப்பில் மரப்பலகையை போட்டு அதன் மீது ஏறி நின்று இடுப்பை முறிப்பது, அவர்கள் இந்த இது போன்று அவர்களின் கொடூரமான சித்திரவதைகளுக்கு பயந்து அவர்கள் கேட்ட பொருட்களை மக்கள் உடனே கொடுத்து விடுவார்கள். பிண்டாரிகளின் பெயரை கேட்காமலே மக்கள் அஞ்சி நடுங்கினர். பிண்டாரிகளின் பெயரை கேட்டாலே மக்கள் அஞ்சி நடுங்கினர். சில ஊர்களில் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைத்து பிண்டாரிகளின் வருவதை பற்றி எச்சரிக்கை செய்வதும் நடந்து இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்போல்லாம் வந்து கேமரா இல்லைல்ல, பெரிய பெரிய கோபுரங்கள்லாம் கட்டி கண்காணிப்பு கோபுரங்கள் கட்டி அந்த ஊர் எல்லையில் பெருசாக வச்சா ஹைட்ல இருந்து தெரியும் யார் உள்ளே வராங்கன்னு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பிண்டாரிகள் உள்ளே வராங்க, மக்கள் கவனமாக இருந்துக்கோங்கன்னு சொல்லி அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க ஒரு டயத்தில். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப பிரிட்டிஷ் அரசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப த தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஒரு டயத்தில் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் மேலே வந்து அவங்களுக்கே வந்து வெறுப்பு வந்துருச்சு. இவங்களை கண்ட்ரோலே பண்ண முடியலையே, நம்ம மேலே வந்து மக்களுக்கு வந்து நம்பிக்கை இழக்கிறாங்களே, அப்புறம் எப்படி நம்ம சொன்னால் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டெப்ஸ் என்ன எடுத்திருக்காங்கன்றதை வந்து அடுத்த சாப்டரில் சொல்லியிருக்காங்க. பிரிட்டிஷ் அரசின் இன அழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை மேபி பிண்டாரிகளை வந்து மொத்தமாக இனத்தை அழிச்சிருப்பாங்க, அதுதான் அவங்க பண்ணுவாங்க. அது ஏன்னா அவங்க செய்யல கன் எல்லாமே இருக்கும்ல. ஸோ அதை வந்து நம்ம அடுத்த சாப்டரில் பார்ப்போம். ஸோ பிரிட்டிஷார பிரிட்டிஷ்காரங்க வந்து எப்படி பிரிட்டிஷ்காரங்களுக்கு வந்து இவங்க எப்படி தலைவலியாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பகுதியை சொல்லி முடிக்கிறாங்க. நம்ம அடுத்த பகுதியில் வந்து பிரிட்டிஷ்காரங்க இவங்களை எப்படி அழிச்சாங்களா இல்லை என்னன்றதை வந்து நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். இப்போ வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு இவங்க எவ்வளோ தொல்லையாக இருந்தாங்கன்றதை ஒரு பகுதியை சொல்லி முடிக்கிறாங்க. அதோட நான் அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நீங்கள் இந்த புத்தகத்தை வந்து வாசிங்க, இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சாம் ஆண்டு சென்னை ராஜதானியில் இருந்து மசூலிப்பட்டினம் பகுதிக்குள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பிண்டாரிகள் தாக்குதல் நடத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் கொள்ளையடித்தனர். இந்த பகுதியில் கர்னல் டவுட்டன் தலைமையில் ஒரு படை பாதுகாப்பு பணியை மேற்கொண்டிருந்தது. அந்த படையின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு பிண்டாரிகள் கொள்ளையடித்தனர். இந்த கொள்ளையின் போது பிரிட்டிஷ் பாதுகாப்பில் இருந்த அலுவலகங்கள், வீடுகள் அத்தனைக்கும் தீ வைத்து விட்டனர். பயந்து போன மக்கள் ஊரை காலி செய்து வெளியேறினர். பிரிட்டிஷ் படையால் மக்களை பாதுகாக்க முடியாது என்ற நிலை உருவாகிவிட்டதை கண்டு ஆத்திரமடைந்த ஹேஸ்டிங் பிரபு பிண்டாரிகளை ஒடுக்க தனிப்பிரிவு படை ஒன்றை உருவாக்கினார். அந்த படையினர் பிண்டாரிகளின் கொள்ளையை தடுக்கும் முயற்சியில் இறங்கினர். பிடார் மற்றும் கஞ்சம் பகுதிகளில் கொள்ளையடிக்க வந்த கும்பலை மேஜர் மெக்டோவல் சுற்றி வளைத்து தாக்கினார். எதிர்பாராத தாக்குதலில் பிண்டாரிகளில் பலர் காயமடைந்தனர். பேஷ்வா ஆட்சி பகுதியில் கொள்ளையிட வந்தவர்களை மேஜர் லூசிங்டன் மறைந்திருந்து தாக்கினார். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பிடிபட்டனர். ஐநூறு பேர் தப்பி ஓடினர். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க பிண்டாரிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். பூரி ஜெகநாதர் ஆலயத்தை தாக்கி கொள்ளையடிக்கப் போகிறார்கள் என்ற தகவல் கிடைத்தவுடன் பிரிட்டிஷ் படை அதை அதன் பாதுகாப்புக்கு போனது. ஆனால் அவர்கள் அங்கே கொள்ளையடிக்காமல் கஞ்சம் பகுதியை தாக்கி பெரும் கொள்ளை அடித்தனன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு வேறு இடத்துல போய் கொள்ளையடிச்சிருக்காங்க. ஸோ இங்கே தான் இங்கே இந்த இடத்துல என்னென்னா வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தலைவலியாக இருந்திருக்காங்க. இவங்க அவங்கள அட்டாக் பண்ணுறது, அவங்க இவங்களை அட்டாக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு இது ஆரம்பமாயிருக்கு. இவங்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்கனால அந்த பிண்டாரிகளை வந்து எப்படி இன அழிப்பு பண்ணுறாங்க அப்படின்றத வந்து அடுத்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இந்தியாவே இவ்வளோ பெரிய நாடு, இந்தியாவே வந்து இவங்க அவங்க கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கப்ப இந்த மாதிரி ஒரு குரூப்பெல்லாம் வந்து ஈஸியாக அழிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏகப்பட்ட பேர் அழிச்சிருக்காங்க. குற்ற பரம்பரைன்னு சொல்லி யாரெல்லாம் அவங்களுக்கு வரி கொடுக்கலையோ நாடோடி மக்கள்லாம் வந்து சுட்டே வந்து கொண்டு இருக்காங்கன்னு சொல்லி நம்ம கதைகளின் கதை சு வெங்கடேசன் அவர்கள் எழுதுகிற புத்தகத்தில் பார்ப்போம். அதனால் இவங்களுக்கு வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்து அரசுக்கு வந்து ஒத்துழைக்கலை, அரசுக்கு வந்து வரி செலுத்தலை, அரசுக்கு வந்து கணக்கெடுப்புக்கு வந்து அவங்க ஒத்துழைக்க மாட்டுறாங்க, நாடோடிகளை வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, ஒரு ஒரு ஊராக போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இவங்களால நமக்கு வரி வர மாட்டேங்குது, கணக்கெடுப்புக்கு இவங்க வர மாட்டாங்க அப்படின்றக்கப்ப இவங்க எதுக்குன்னு சொல்லிட்டு குற்ற பரம்பரை அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து குற்றம் செய்கிறவங்க, கொள்ளை அடிக்கிறவங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு பெரிய கும்பலை கொண்டு கும்பிச்ச வரலாறுமே வந்து நான் படிச்சிருக்கோம், புத்தகத்தில் இருக்குது. அந்த மாதிரி வந்து மேபி அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு என்னோட ஒரு கணிப்பாக இருக்குது. ஸோ நம்ம அடுத்த சாப்டரில் பார்ப்போம். ஸோ நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் நேரம் ஒதுக்கி இந்த புத்தகம் படிங்க. இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு புத்தகத்தை வந்து இங்கே ரெஃபர் பண்ணியிருக்காங்க, இங்கிலீஷ் புத்தகங்கள். நீங்களுமே வாங்கி படிக்கிறா இருந்தால் படிங்க. எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. நன்றி. முச்சோங்கதே.